ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் SG funny and mystery சார்பா ஹாப்பி நியூ இயர். இந்த 2026 வருஷம் எல்லாம் நல்லதே நடக்கும், நல்ல நன்மைகள் நடக்கும். வாங்க ஸ்டோரிக்குள்ள போலாம். இன்னைக்கு ஒரு த்ரில்லர் கிரைம் ஸ்டோரி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தலைப்பு: நிழல்களின் நிஜம். இரவு 12:30. நகரத்தின் சத்தங்கள் மெதுவாக மறைந்து போகின்றன. தூரத்தில் ஒரே ஒரு தெருவிளக்கு மட்டும் மினுக்கிக் கொண்டிருக்கிறது. மழை பலமாக இல்லாமல் சிதறி சிதறி தரையை மெதுவாக தட்டுகிறது. கேமரா மேலிருந்து மெதுவாக கீழே இறங்குகிறது. பழுதடைந்த சுவர்கள், உடைந்த ஜன்னல்கள், சுவரில் ஒட்டியிருக்கும் பழைய டேஞ்சர் போர்டு பாதி கிழிந்த நிலையில். தொழிற்சாலை வாசல் பூட்டு இல்லை, ஆனால் முழுதாக திறக்கவும் இல்லை. காற்றில் அது மெதுவாக கீச் கீச் என்று ஒலிக்கிறது. வாசலுக்கு உள்ளே கருமையான இருள், ஒளி இல்லை, அமைதி. இயற்கையல்ல, அச்சம் தரும் அமைதி. அந்த அச்சமூட்டும் அமைதியை கிழித்துக் கொண்ட ஒரு நிழல் மெதுவாக அந்த இரும்பு கேட்டிற்குள் நுழைந்தது. அது இன்ஸ்பெக்டர் விக்ரம். மழையில் நனைந்த அவரது கருப்பு நிற ரெயின்கோட்டிலிருந்து நீர் சொட்டியது. அவரது கையிலிருந்த டார்ச்சின் ஒளி அந்த பாழடைந்த தொழிற்சாலையின் உள்ளே ஊடுருவியது. உள்ளே காற்றில் துருவின் வாசனையும் பாசி படிந்த சுவர்களின் ஈரமான மணமும் கலந்திருந்தது. டார்ச் வெளிச்சம் சுவரோரமாக நகர்ந்தபோது அங்கே வரிசையாக துருப்பிடித்த ராட்சத இயந்திரங்கள் நின்று கொண்டிருந்தன. அவற்றின் நிழல்கள் சுவரில் விசித்திரமான உருவங்களாக தெரிந்தன. யாராவது இருக்கீங்களா? விக்ரமின் குரல் அந்த பெரிய கூடத்தில் எதிரொலித்தது. பதிலில்லை. அவரது காலடியில் ஏதோ தட்டுப்பட்டது. குனிந்து பார்த்தார். ஒரு பழைய தோள்பை. அதை திறந்து பார்த்தபோது உள்ளே சில காகிதங்களும் ஒரு பாதி எரிந்த புகைப்படமும் இருந்தது. அந்த புகைப்படத்தில் ஒரு பெண்ணின் முகம் தெரிந்தது. ஆனால் அது யாரென்று அடையாளம் காண முடியாதபடி எரிந்து போயிருந்தது. திடீரென்று தொழிற்சாலையின் மற்றொரு முனையிலிருந்து ஒரு சத்தம் கேட்டது. யாரோ மெதுவாக நடப்பது போல. விக்ரம் உஷாரானார். தனது கைத்துப்பாக்கியை எடுத்தபடி சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்தார். சத்தம் வந்த இடம் ஒரு சிறிய அறை. அதன் கதவு லேசாக திறந்திருந்தது. விக்ரம் மெதுவாக கதவை தள்ளினார். உள்ளே ஒரு மேசையின் மீது ஒரு மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருந்தது. அதன் வெளிச்சத்தில் ஒரு உருவம் தரையில் அமர்ந்திருப்பது தெரிந்தது. விக்ரம் உள்ளே நுழைந்ததும் அந்த உருவம் மெதுவாக திரும்பியது. அது ஒரு வயதான மனிதர். அவரது கண்கள் பயத்தில் விரிந்திருந்தன. யாரு நீங்க? இங்க என்ன பண்றீங்க? விக்ரம் கேட்டார்.
அந்த முதியவர் நடுங்கிய குரலில், நான் இந்த ஃபேக்டரியோட வாட்ச்மேன். இப்ப இல்ல, 20 வருஷத்துக்கு முன்னாடி என்றார். அப்புறம் ஏன் இப்ப இங்க இருக்கீங்க? 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபேக்டரியில ஒரு பொண்ணு செத்து போச்சு. அவ ஆவி இன்னும் இங்க தான் சுத்திட்டு இருக்கு என்றார் அந்த முதியவர். விக்ரமுக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த முதியவரின் கண்களில் தெரிந்த பயம் அவரை யோசிக்க வைத்தது. அந்த பொண்ணு எப்படி செத்தா? யாரோ கொன்னுட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா போலீஸ் அத தற்கொலைன்னு கேஸ முடிச்சிட்டாங்க என்றார் முதியவர். விக்ரம் தன் கையிலிருந்த பையை அவரிடம் காட்டினார். இது உங்களுக்கு தெரியுமா? அந்த பையை பார்த்ததும் முதியவரின் முகம் மாறியது. இது அந்த பொண்ணோடது. அப்போது அந்த அறையின் மூலையிலிருந்த ஒரு பழைய தொலைபேசி திடீரென ஒலித்தது. அந்த பாழடைந்த தொழிற்சாலையில் மின்சாரமில்லாத இடத்தில் அந்த தொலைபேசி எப்படி ஒலித்தது? விக்ரமும் அந்த முதியவரும் ஒருவரையொருவர் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டனர்.
அந்த பாழடைந்த அறையில் தொலைபேசி அலறிக் கொண்டிருக்கிறது. Drink drink. Vikram அந்த முதியவரை பார்க்கிறார். முதியவர் பயத்தில் சுவற்றோடு ஒட்டி நிற்கிறார். விக்ரம் பதற்றத்துடன், கரண்ட் இல்ல, கனெக்ஷன் இல்ல, இது எப்படி ரிங் ஆகுது? வாட்ச்மேன் நடுங்கும் குரலில், வேண்டாம் சார், எடுக்காதீங்க, அது நல்லதில்ல. விக்ரம் அவர் சொல்வதை கேட்காமல் மெதுவாக ரிசீவரை கையில் எடுக்கிறார். விக்ரம், ஹலோ. மறுமுனையில் பலத்த காற்றின் இரைச்சல். ஊடே ஒரு மெல்லிய அழுகுரல். அந்த குரல் முதியவரின் அதே குரல். என்ன தனியா விட்டுட்டு போயிட்டாங்களே. விக்ரம் அதிர்ந்து போய் ரிசீவரை காதிலிருந்து எடுக்கிறார். சட்டென்று திரும்பி பார்க்கிறார். விக்ரம், பெரியவரே. அறை காலி. அந்த நாற்காலி காலியாக இருக்கிறது. மேஜையில் எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தி அணைந்து புகை மட்டும் மெலிதாக வருகிறது. விக்ரம் துப்பாக்கியை உயர்த்திக் கொண்டு அறையை விட்டு வெளியே வருகிறார். கேமரா மெதுவாக அந்த இருண்ட தொழிற்சாலைக்குள் நகர்கிறது. விக்ரமின் டார்ச் வெளிச்சம் வழிகாட்டுகிறது. ஃப்ளோர்ல எல்லாம் ஒவ்வொரு அடியிலும் தரையில் தேங்கியிருக்கும் கருப்பான மழை நீர். விக்ரமின் பூட்ஸ் படும்போதெல்லாம் ஸ்ப்ளூஷ் என்ற சத்தம். உடைந்த கண்ணாடித் துண்டுகள் டார்ச் ஒளியில் வைரங்கள் போல மினுமினுக்கின்றன. மெஷீன்ஸ் எல்லாம் துருப்பிடித்த இயந்திரங்கள், தோல் உரிந்த ராட்சதர்கள் போல நிற்கின்றன. காற்று வீசவில்லை. ஆனால் ஏதோ ஒன்று கூடவே வருவது போன்ற ஒரு ஹெவி பிரசன்ஸ். கேமரா இப்போது அந்த பெரிய மெயின் ஹாலுக்கு வருகிறது. விக்ரம் டார்ச் வெளிச்சத்தை மைய பகுதிக்கு திருப்புகிறார். அங்கே ஒரு மனித உடல் அசையாமல், சத்தமில்லாமல் தனியாக.
விக்ரம் அருகில் ஓடி சென்று பார்க்கிறார். அது அந்த முதியவர், வாட்ச்மேன். ஆனால் அவர் இறந்து பல நாட்களானது போல உடல் அழுகிய நிலையில், அதாவது டீகம்போஸ்ட் இருக்கிறது. அவர் கழுத்தில் ஒரு பழைய அடையாள அட்டை தொங்குகிறது. அதில் name Sadasivam security, date of birth 1985, status deceased 20 years ago. Vikram அதிர்ச்சியில் உறைந்து நிற்கிறார்.
ஏதன் தொடர்ச்சி நாளை வரும். சப்ஸ்கிரைப் பண்ணவும் மற்றும் பெல் ஐகான் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.